வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு பதிவை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு கார்த்திகை மாதத்தினுடைய கடைசி இந்த பத்து நாள் உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை வந்து இறைவன் கொடுக்க போகிறார். அதைத்தான் வந்து இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்திங்கன்னா அஷ்டமத்தில் வந்து குரு வந்து உச்சம் பெற்று இருந்தார். இது வந்து அவ்வளோ நல்லதில்லை அப்படின்னாலுமே இது என்னென்ன பண்ணிச்சு அப்படின்னா அலைச்சலை வந்து அதிகமாக கொடுத்துச்சு, ஆதாயத்தை வந்து குறைச்சிது, நம்ம வளர்ச்சியில் வந்து தடையை ஏற்படுத்துச்சு, கொடுக்கல் வாங்கலில் வந்து நிறைய பேர்த்த வந்து நம்பி ஏமாந்தோம், நல்லவங்க அப்படின்னு சொல்லி நம்பி ஏமாந்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். திடீர்னு பயணங்கள் ஏற்பட்டிருக்கும், திடீர் திடீர்னு மாற்றங்கள், தொழில் மாற்றம், தொழிலில் வந்து தடை, குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை, உறவுகளுக்குள் தொல்லை, இது மாதிரியெல்லாம் நாம் ஒன்று நினச்சோம், நடந்தது ஒன்று வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து அதே மாதிரி இன்னொன்று ரொம்ப நாளாக கட்டுப்பாடாக இருந்துச்சு, கட்டுக்குள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய உடல்நல குறைகள் எல்லாமே வந்து மூல நட்சத்திர நண்பர்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரான மாதிரியான ஒரு ஃபீல், இதெல்லாமே நீங்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இப்போ அந்த கடைசி பத்து நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல காலம், இது எல்லாத்துக்குமே வந்து நல்ல காலம் பிறக்குது. அதை தான் இந்த பதிவில் நாம் பார்க்குறோம். பதிவு பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு சின்ன பதிவு தான், ஸோ அதனால் வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு வந்து வக்கரம் அடைஞ்சார். கார்த்திகை மாதம் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அவர் வந்து வக்கரம் பெற்றார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராசிநாதன் நாலாயிரம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கும்போது இந்த கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகமாக வக்கரம் பெற்ற போது ஒரு நன்மை வந்து உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. அது வந்து இந்த இடம் பூமி வாங்கக்கூடிய அந்த யோகம் இதில் எல்லாமே இருந்துச்சு. அது எத்தனை பேர் அதில் சக்ஸஸ் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ அந்த முன்னேற்றம், இந்த இடம் பூமி வாங்குறதுக்கான எடுத்த முயற்சி எல்லாமே வந்து வெற்றி கிடச்சிருக்கும். வெற்றி கிடச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சில நண்பர்களுக்கு கடன் சுமை வந்து பாதிக்கு மேலே குறைஞ்சிருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய திருமண வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கல்யாண கனவுகள் எல்லாமே வந்து கைகூடி வந்திருக்கும். அதே மாதிரி கார்த்திகை மாதம் பார்த்திங்கன்னா இன்னொன்று ராசிக்கு வந்து சுக்கிர பகவான் வந்தார். ராசிக்கு வந்து ஆறு பதினொன்று அந்த இடத்துக்கு வந்து அதிபதியாக சுக்கிர பகவான் இருந்தார். அதே மாதிரி ஆறு பன்னெண்டுக்கு அதிபதியாக வரும்போது அது ஒரு அற்புதமான யோகமாக மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இருந்துச்சு. அது எப்படின்னா இழந்த வாய்ப்புகளை வந்து பெறத்துக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கையில் இருந்த க ஒரு செலவான அந்த பணம் மறுபடியும் நம்மளுக்கு ஏதோ ஒரு லாபத்தின் மூலமாக அந்த பணம் திரும்ப வரதுக்கான வாய்ப்பு வந்து உருவாகியிருக்கும். இது வந்து விருச்சிகத்தில் வந்து அந்த சுக்கிர பகவான் இருந்தது வந்து நம்மளுக்கு சுக்கிர மங்கள யோகம் அப்படின்னு அந்த யோகம் கூட ஒரு யோகத்தில் பிறக்கிங்க இந்த இருக்கக்கூடிய அந்த காலம். அது நிறைய பேர்த்துக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அது வந்து வேலையில் வந்து உயர்வு, சம்பள உயர்வு, நம்ம பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸில் வியாபாரத்தில் ஒரு அற்புதமான ஒரு காலம். வேலைக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தக்கூடிய நண்பர்களுக்கு வந்து நல்ல வேலை கிடச்சிருக்கும். அந்த வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டு அங்கே ஆஃபீஸ்லேயும் சரி உடன் வேலை செய்கிறவங்கள்ட்ட இந்த சப்போர்ட் எல்லாமே வந்து கிடச்சிருக்கும். இப்போ ஹைலைட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த கார்த்திகை மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே விருச்சிக ராசிக்கு வந்து புதன் பகவான் வராரு. இது வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஏழு பத்து இந்த ரெண்டு இடத்துக்கு வந்து அதிபதி வந்து புதன் பகவானாக இருக்கார். அதுக்கு முன்னால் கார்த்திகை மாதம் ராசிக்கு வந்து செவ்வாய் பகவானும் வராரு. இது வந்து ராசிக்கு அஞ்சு பன்னெண்டு இந்த ரெண்டு இடத்துக்கு வந்து அதிபதி வந்து செவ்வாய் பகவான். இவர் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவர் வந்து அதாவது நம்ம செவ்வாய் பகவான் ராசிக்கு வரும்போது நீங்கள் என்ன எதிர்பார்த்து எந்த வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். வீடு தேடி அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்குது. அது என்ன அப்படின்னா, நீங்கள் நல்லா பிஸ்னஸை மாற்றணும் அப்படின்னா அதுக்கு நல்ல காலம். அதே மாதிரி வீடு மாற்றணும் அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல காலம். பழைய வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறோம் அல்லது வந்து சரியில்லாத வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறோம், காரை ஓட்டிகிட்டு இருக்கிறோம், அதை மாற்றணும் அப்படின்னா அதுக்கு வந்து நல்ல காலம். வீடு கட்டலாமா, வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்கலாமா, அல்லது வந்து கட்டிக்கிற வீட்டை வந்து விலைக்கு வாங்கலாமா அப்படின்னு சொல்லி இந்த யோசனை ஓடிட்டு இருக்கும். அதுக்கான ஒரு தொகையை கையில் வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அதுக்கு எல்லாமே வந்து ஒரு சரியான காலமே இருக்கும். அதுக்கான பணம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் வந்துகிட்டே இருக்கும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, அதை நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான ஒரு காலமாக இந்த கார்த்திகை இருபதாம் தேதிக்கு மேலே மூல நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலமாக அந்த காலம் இருக்கும். அதுலேயும் வந்து கோயில் சுற்றுலா, ஆன்மீக பயணம் அப்படின்னு போகிறதுக்குமே நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ புதன் பகவானுக்கு வருவோம். விருச்சிக புதன் பகவான் இவர் என்ன செய்கிறாரு, ராசிக்கு ஏழு பத்து இந்த ரெண்டு இடத்துக்கு வந்து அதிபதி. அவர் என்ன பண்ணுறாருன்னா, கார்த்திகை மாதம் இருபத்தொன்னாம் தேதியிலிருந்து ராசிக்கு வராரு, உங்கள் ராசிக்கு வராரு. இப்போ மூல நட்சத்திர நண்பர்களுக்கு அவர் வந்து பன்னெண்டுக்கு வரும்போது இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் அலைச்சல பயணம் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். ரொம்பவுமே ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அப்படி என்னடா எப்போ பாரு அப்படியே பரபர பரபரனே இருக்கிற அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. பள்ளி கல்வி படிப்பு இதில் எல்லாம் வந்து எடுத்த முயற்சி எல்லாமே வந்து வெற்றியாகும். நீங்கள் ஒரு போட்டித் தேர்வுக்கு எழுதிக்கிறீங்க, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிக்கிறீங்க, இது எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். அதுலேயும் வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அடுத்து வந்து இந்த யூடியூபர்ஸு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வெளிநாட்டு பணம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல செய்தி வரத்துக்கான காலமாக இருக்கும். உங்களுக்கு அப்படி ஏதாச்சும் செய்தி வந்துருந்துச்சு அப்படின்னா எங்களோட பகிர்ந்துக்குங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் வேலையை மாற்றம் பண்ணணும் அல்லது வந்து எதிர்பாராத வேலை மாற்றம், இதுக்கெல்லாம் காத்திருந்தவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு இப்போது வெளிநாட்டு கம்பெனியில் வேலை செய்கிறீங்கன்னா நீங்கள் வெளிநாடே போய் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அதற்கான ஒரு கால் அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாதம் முடிகிறதுக்குள் உங்களுக்கு அழைப்பு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் வந்து வெளிநாடு மட்டும் இல்லை, வெளியூரோ வெளி மாநிலமோ மொத்தம் ஒரு நல்ல ஜாப்புக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது சூப்பராகவே இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அந்த மூல நட்சத்திர நண்பர்கள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. அதே போல் உங்களுடைய தாய்மாமன் வகையில், மாம மச்சன வகையில் ஒரு நல்ல செய்தி நான் வர்றது, அவங்க வீட்டில் வந்து நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, அதில் நீங்கள் வந்து முக்கியமாக கலந்துக்கிறது, இதெல்லாம் இருக்குது. இதில் எல்லாம் நம்மளுக்கு சுப செலவு தான். அதாவது க கையில் இருக்கிற பணம் வந்து செலவானாலுமே அதுக்கான எப்படி வ சம்பாதிக்கிறது அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சிக்கக்கூடிய காலமாகவும், அதை புரிஞ்சு அந்த செலவு பண்ண காசை மறுபடியும் சம்பாதிக்கிறதுக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்கும். அதுவும் அரசியல் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் என்ன யோசித்து நீங்கள் பண்ணுறீங்களோ அது வந்து சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு வந்து ஒரு பொது வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு நல்ல பொறுப்பு, பெரிய பொறுப்பு வரும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடை அப்படின்னும் இருக்கும். அந்த தடை இருக்கும். அது வந்து முயற்சி பண்ணிங்க அப்படின்னா அந்த தடையை வந்து உடச்சிட்டு வந்துட முடியும். அதே போல் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு, வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். இது வந்து விருச்சிக புதனுடைய அந்த ஒரு தடையாக நாம் எடுத்துக்கலாம். இது வந்து வந்துகிட்டே இருக்கும். ஆனால் வேலையில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரியினுடைய கெடுபிடி அங்கேயும் அப்படித்தான் இருக்கும். ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப ஒர்க்கு ப்ரெஷராக இருக்கிற மாதிரி இருக்கும், என்னடா இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பணம் பல வகைகளில் வந்தாலும், பணம் பல வகைகளில், லாபம் பல வகைகளில், நாம் எதிர்பார்த்த பணம் கைக்கு வருது, நமக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வருது, நல்ல வேலை கிடைக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே அந்த மன அழுத்தம் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா இந்த புதன் பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் இவங்க நமக்கு கொஞ்சம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. நம்ம முதலே சொன்ன மாதிரி இந்த வரவுக்கும் செலவுக்கும் சமமாக போச்சு அப்படின்னு சில பேர்த்துக்கு இருக்குது, நல்ல லாபம் சில பேர்த்துக்கு இருக்குது. அதே போல் மன அழுத்தம், வேலையில் ப்ரெஷர், ரொம்பவுமே பரபரப்பாக இருக்கிறது, இது எல்லாமே இருக்கும். பெண்மணிகளுக்கு கொஞ்சம் குடும்ப சுமை அதிகமாக இருக்கிற மாதிரியான காலமாக இந்த காலம் இருக்கும். ஆனாலுமே இது வந்து ஒரு நன்மையான ஒரு காலம். இதை நம்ம புரிஞ்சுட்டு இதை நாம் வந்து ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா இது வந்து மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இது வந்து அற்புதமான ஒரு காலம்னே சொல்லலாம். ஸோ நண்பர்கள் இதை புரிஞ்சுட்டு இருக்கக்கூடிய நிலை நிலைமையை சரியாக நீங்கள் கையாண்டீங்க அப்படின்னா வீண் விவாதங்கள், வீண் பேச்சு, வீண் டென்ஷன் இது எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்திட்டு சரியான உணவு, உறக்கம், ஓய்வு, நிதானமான திட்டமிடல் இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பத்து நாள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த கொஞ்ச நாள் இழந்தத்தை மீட்கிறதுக்கான ஒரு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாகவும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலமாகவும் அமையும் அப்படிங்கிறது இறைவனுடைய கணக்கு. இதை நாம் வந்து எப்படி செயல்படுத்த போகிறோம், எப்படி வந்து இதை ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுல தான் இங்கே டாஸ்க்கே இருக்குது. ஸோ நண்பர்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. பிளான் பண்ணிவிட்டு வரக்கூடிய அந்த காலத்தை வந்து சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு காலமாக மாற்றிக்கங்க. இந்த டிசம்பர் மாதம் பதினொன்றாந்தேதி பன்னெண்டாந்தேதி ஒரு அற்புதமான ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு டேவாக இருக்கும். நீங்கள் சிவப்பு, இளம் சிவப்பு, இந்த மாதிரி பிங்க் கலர், இந்த மாதிரி கலரை வந்து அதிகமாக நீங்கள் சின்ன கைக்குட்டையாவோ ட்ரெஸ்ஸாவோ யூஸ் பண்ணுங்கள். இது வந்து கொஞ்சம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கலராகவும் கொஞ்சம் இருக்கும். ஸோ நண்பர்கள் இதை நீங்கள் உணர்ந்துட்டு இதை நீங்கள் செயல்படுத்தும் போது இது சூப்பரான ஒரு ஒரு காலம்னே சொல்லலாம். இந்த நாள் இன்னுமே சிறப்பான நாளாக மாறுறதுக்கு தினமும் நீங்கள் என்ன செய்யணும்னா விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யுங்க. மூல நட்சத்திர நண்பர்கள் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, துணிச்சல் இதெல்லாமே கிடைக்கிறதுக்கு ஆஞ்சநேய பெருமான் உங்களுக்கு அருள் புரிவார். வாய்ப்பு இருந்துச்சுன்னா வெற்றிலை மாலை சாத்தி வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது என்றைக்குமே நம்மளால் முடிஞ்ச வகையில் ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் ஒரு கொஞ்சமாவது ஒரு தான தர்மம் செய்கிறது, உணவு தானம், உடை தானம், மருத்துவ உதவி இதெல்லாம் செய்யும்போது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகம் இல்லாத நிலை நமக்கு சாதகமாக மாறுறதுக்கு இறைவன் வந்து சப்போர்ட் பண்ணுவார். அப்படின்னால வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் பண்ணலாம். கிடைக்கக்கூடிய வாய்ப்பை, சின்ன வாய்ப்போ பெரிய வாய்ப்போ பிடிச்சி அதை வந்து பெரிய லெவலில் டெவலப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணணும்னு சொல்லி நானும் இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். ஸோ நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். நண்பர்களே, இந்த இந்த பதிவு உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பதிவாக இருந்திருக்கும். உங்களுக்கான விழிப்புணர்வு மற்றும் ஒரு எச்சரிக்கையான பதிவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ இந்த அற்புதமான காலத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்குவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவுக்கான கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.